Thirty plus ஏஜில் இருக்கிற, அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மங்கு ப்ராப்ளம் தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஃபேஸில், கழுத்தில், மூக்கு மேலே அதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து பிளாக் பேச்சஸ் வர ஆரம்பித்து அது வந்து ரொம்ப ஹெவி ஆகிடும், ரொம்ப அதிகமாகிடும். அது நாளடைவில் அது வந்து பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்காது. ஸோ அந்த மாதிரி பிளாக் பேச்சஸ், பிக்மெண்டேஷன் எதனால் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலிவரி டைமில் ஏற்படுற அந்த டெஸ்ட்ரோஜன், ஈஸ்ட்ரோஜன் அந்த சுரப்புனாலையும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சன் எக்ஸ்போஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, வெயிலில் ரொம்ப அதிகமாக போவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாலும், ப்ளஸ் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வரும். இதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு வந்து நம்ம சிம்பிளாக ஈட் வீட்டிலேயே யூஸ் பண்ணுற பொருளை வச்சு நம்ம ஒரு பேக் ரெடி பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் நைட் ஃபுல்லாக ஊற வச்ச வெந்தயம் வந்து எடுத்திருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் ஊற வச்சு கூட எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் நிறைய விட்டமின் சி அண்ட் கே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மங்கை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் தயிர் எடுத்திருக்கேன். தயிரில் வந்து லாக்டிக் ஆசிட் வந்து நிறைய இருக்குது. இது நம்மளோட பாடியில் வந்து கொலாஜின் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இது வந்துட்டு நம்ம ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். கொலாஜின் லெவல் கரெக்டாக இருந்ததுனாலே நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதிமதுரம் வந்து எடுத்திருக்கேன். அதிமதுரம் பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும், ரொம்பவே சூப்பரான ஒரு ஆயுர்வேதிக் ஹெர்பு. அது நம்மளோட ஃபேஸில் இருக்கிற எந்த ப்ராப்ளம்னாலும் மேக்ஸிமம் கிளியர் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபே ஃபேஸில் வந்து நல்ல ஒரு பிரைட் லுக் கொடுக்குறதுக்கு இதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது மூணையும் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு அதை ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் நல்லா வந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெகுலராக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். ஆனால் ஒன்றுங்க, இந்த வெளியில் போடுற ஃபேஸ் பேக் மட்டும் பத்தாது, நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிற சில விஷயங்களையும் வந்து நான் சேஞ்ச் பண்ணணும். அந்த விஷயத்தையும் நீங்கள் மாற்றி நீங்கள் ரெகுலராக எடுத்தீங்க, டயட் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான சீக்கிரமாகவே பெட்டர் ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதுக்கான சூப்பரான ஒரு ரெசிபியை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டும் சேர்த்து செய்யும்போது பெட்டர் ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.